அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ வந்து கூட்டு விளைவுகள் அப்படிங்கிற அந்த பகுதியை பார்த்துட்ருக்குறோம். கூட்டு விளைவுகளில் ரெண்டுக்கும் மேற்பட்ட பாவமுனைகளுக்கு ஒரு கிரகம் உபநட்சத்திரமாக வந்தால் அது எப்படி செயல்படும் அப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி 4, 10 பாவமுனைகளுக்கு ஒரே பிளானட் உபநட்சத்திரமாக வரும்போது, அதாவது 4ஆம் பாவமுனைக்கும் 10ஆம் பாவமுனைக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது அது எப்படி செயல்படும் நம்ம பார்க்கலாம். பொதுவாக 10ஆம் பாவம் அப்படிங்கிறதுல என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் பாவம் அப்படிங்கிறனாவே ஒரு அந்தஸ்து, அதாவது நம்ம ஒரு கடமைகள் மூலமாக, வேலை மூலமாக, தொழில் மூலமாக, புற வாழ்க்கை மூலமாக கிடைக்கக்கூடிய அந்தஸ்துன்னு சொல்லுவோம். பல விஷயங்களை நம்ம செய்யக்கூடிய ஆளுமை, அது மாதிரி உயர்ந்த நிலை, புகழ், எப்போதும் இயங்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய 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 தொழிற்சாலை, அதாவது பல ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணக்கூடிய தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள். உடல் உறுப்புகள்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிய உறுப்பான கல்லீரல், வயிறு, குடல், அதெல்லாம் எப்போதும் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக வயிறு, குடல். ஏன்னா இது வயிறுக்கு ஒரு பாவம், 6ஆம் பாவம் இருக்குது. அதனால் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருந்தால் கூட அது எப்போதும் இயங்கிக்கிட்டு இருக்குது இல்லையா, இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வயிறு, குடல், கணையம்லாம் 10ஆம் பாவத்தில் நம்ம வந்து கனெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி 4ஆம் பாவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு பொதுவாகவே தொழில்கள், சின்ன தொழில்கள், நிறைய பல பேர் வந்து ஒரே மாதிரி தொழில்கள் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தொழில்கள், எப்போதும் இயங்கிக்கிட்டு இருக்கிற உறுப்புகள் இதுலேயும் வரும். நிலங்கள், வாகனங்கள், இது எல்லாமே வந்து 4ஆம் பாவம். அப்போது 4ஆம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வரும்போது இவர் என்ன பண்ணுவார்? பொதுவாகவே நிறைய வாகனங்கள், சொத்துக்கள் போன்ற துறைகளில் ஆளுமை மிக்கவராக இருப்பார். ஸோ அந்த மாதிரியான தொழில் செய்யலாம். பொதுவாக அந்த பெரிய பெரிய லாரி, கனரக வாகனங்கள், கட்டுமானங்கள், ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் 4வது பாவம் அப்படிங்கிறதுனால பெரிய பெரிய பல அடுக்குமாடி குடியிருப்புலாம், பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரியான தொழில்களில் அவர் ஈடுபட்டிருப்பார். அதில் ரொம்ப பெரிய மிகவும் அந்தஸ்தை பெற்றவராகவும் இருப்பார். எல்லாரும் அவரை பற்றி பேசக்கூடிய அளவில், பேப்பரில் நியூஸாக டெய்லி வரக்கூடிய அளவில் பெரிய தொழிலதிபராக, பல ஆயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய தொழில் அதிபராக இருப்பார். பெரிய தொழிற்சாலைகளை வச்சுருப்பார். நிறுவனங்கள்னால் பொதுவாகவே மெஷினரிஸு, எப்போதும் இயங்கிக்கிட்டு இருக்கிற தொழிற்சாலைகள் போன்றவற்றை நிர்வகிக்கக்கூடிய திறன் உடையவர் அவருக்கு. அந்த மாதிரி எல்லா அறிவும் திறமையும் உடையவராகவும் இருப்பார். அதற்கான மூலதனமும் அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா 4 நாள பெரிய, ஸோ பெரிய பெரிய முதலீடுகளை செய்து செய்யக்கூடிய தொழில்களை அவர் செய்வார்.
அதே மாதிரி உற்பத்தி செய்யும் தொழில்கள் முக்கியமாக. ஏன்னா 4ஆம் பாவம் அப்படிங்கிறது உற்பத்தி, 10ங்கிறது பெரிய அப்படின்னு அர்த்தம். ஸோ பெரிய அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய பெரிய பெரிய கார்லாம் சொல்கிறோம் இல்லையா, பஸ்ஸு, காரு, இதெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம், தொழிற்சாலைகளையும் வச்சுருப்பார். இன்னும் முக்கியமான விஷயம், பல பேர் செய்யும் உற்பத்தி தொழிலையே வைத்திருந்தாலும் கூட கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து எப்போதும் அவர் வந்து ஒரு வெற்றியாளராகவே இருப்பார். ஏன்னா 10ஆம் பாவம் கூட இருக்கு இல்லையா, 4ஆம் பாவங்கிறது ரொம்ப நாள் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தனித்தன்மையோடு செய்ய மாட்டாங்க எதுவும். ஆனால் 10ஆம் பாவமும் இருக்கிறதுனால எல்லாரும் ஒரு இவர் மாதிரி பல தொழில்கள் மற்றவங்க செய்கிற தொழில்களையும் செஞ்சால் கூட இவர் சிறப்பு பெற்றவராக இருப்பார், வெற்றியாளராக இருப்பார். அதனால் தொடர்ந்து உழைக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கும். என்ன காரணம்? இவரை மாதிரியே சில பேர் இருக்கிறதுனால, பல பேர் இருக்கிறதுனாலையும் அவருக்கு அவங்க கூட போட்டி போடுற 4 அப்படின்னா போட்டி அப்படின்னு அர்த்தம். ஸோ போட்டி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறதுனால உயர்ந்த நிலையை அடைஞ்சால் கூட கொஞ்சம் லேகிங் அல்லது அந்த ஒரு தன்னோட வேலையிலேருந்து கொஞ்சம் குறைவுபட்டால் கூட மற்றவங்க அந்த இடத்த பிடிச்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து அவங்க வந்து அந்த மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அதே மாதிரி மற்ற பேரும் இருக்கிறதுனால உழைச்சிட்டே இருக்க வேண்டிய கட்டாயத்துலேயும் அவர் இருப்பார். இதனால் தொடர்ந்து உழைக்க வேண்டிய அந்த நேரத்தில் நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ சரியான நேரத்துக்கு உணவு உட்கொள்ளும் பழக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால இந்த சந்தோஷம் மகிழ்ச்சின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த 5-11 எப்போவுமே ஜாலியாக இருக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, ஒரு பொருளை வந்து நாம் அனுபவிக்கிறது, நமக்கு எவ்வளோ காசு வச்சுருக்கோம், எவ்வளோ ட்ரெஸ் போட்டிருக்கோம், எப்படி வந்து கேளிக்கைகள் சந்தோஷங்கள் நாம் அனுபவிக்கிறது மட்டும் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இல்லையா. நம்ம எவ்வளோ தான் சேர்த்து வச்சாலும் நாம் உள்ள நமக்காக என்ன செஞ்சுக்கிறோம், அதுதான் 5-11. அதை அப்படியே உடைக்கக்கூடிய 4-10 தான் இங்கே செயல்படுறதுங்கிறதுனால இந்த சமசப்தம பாவங்கள் அந்த 5-11க்கு 12வது பாவமாக வரதுனால இவர் பொதுவாகவே இந்த ஒரு கேளிக்கைகள் மகிழ்ச்சிகள் பொதுவாக குறைஞ்சிரும் அவருக்கு. முக்கியமாக உடல் அதிகப்படியான சக்தியை உற்பத்தி செய்து ரொம்ப அதிகமாக தேக்கி வச்சுக்கும். ஏன்னா 5-11ங்கிறது நம்ம சந்தோஷமாக இலகுவாக இருக்கக்கூடிய தன்மை. இது அப்படி இல்லாமல் இறுக்கமாக நம்ம உடம்புக்குள்ளே ஒரு சர்க்கரையோ ஒரு கொழுப்பையோ எல்லாத்தையும் சேர்த்து தேக்கி வச்சுக்கிறது. ஸோ சர்க்கரை, கொலஸ்ட்ரால், இதனால் என்ன ஆகும், உடல் எடையும் அதிகமாகும். 4-10ங்கிறது அதிகமான உற்பத்தி, உடலில் அதிகமான உற்பத்தி ஏற்பட்டு உடல் எடையும் அதிகமாகும். ஒரே இடத்துல நிலையான அர்த்தம் 4ஆம் பாவம். ஸோ உட்காந்துட்டே இருக்கிறதுனால நமக்கு உணவு செமிக்காது, அதிகமாக நமக்கு வந்து ஒரு இலகுத்தன்மை இல்லாமல் போயிடும். ஏன்னா இவங்க வந்து மெஷின் மாதிரி உழைச்சிட்டே இருப்பாங்க, நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிடுவாங்க, உடலை கவனம் செலுத்த மாட்டாங்க. ஸோ இயற்கையாகவும் 4-10 இருக்கிறதுனால அவங்களுக்கு இயற்கை ஆக உடல் எதிர்ப்பு சக்தியும் இருக்காது. ஏன்னா 5ஆம் பாவங்கிறது தான் உடல் எதிர்ப்பு சக்திங்கிறது, அதுக்கும் எதிரான பாவங்களாக செயல்படும். ஸோ தொழிலை எப்போதும் செய்யும் இயக்கம் சரியான நேரத்திற்கு சாப்பிடாத காரணத்தினால 11ஆம் பாவத்தினை உடைக்கும். அதை 11ங்கிறது என்ன, திருப்தி. அதே மாதிரி என்ன சொல்கிறதுனா நமக்கு உடலில் வந்து விட்டமின்ஸு, மினரல் இதெல்லாம் சக்திகள் எல்லாம் சரி நல்ல ஒரு ஒரு லக்னத்துக்கு தேவையான அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதை உடைக்கக்கூடிய 10ஆம் பாவமும் செயல்படுறதுனால இந்த 11 அப்படிங்கிறது மூட்டு முழங்கால்னு சொல்லுவோம். ஸோ இந்த 11ஆம் பாவத்துக்கு எதிரான 10ஆம் பாவம் செயல்படும் போது இந்த மூட்டு முழங்கால் இதிலெல்லாம் வலி ஏற்படும். தேவையான அளவிற்கு சக்தி, ஸ்டாமினா இல்லாத ஒரு தன்மையும் ஏற்படும். அதே மாதிரி கல்லீரல், கணையம் இதிலெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி கணையத்தில் வந்து இன்சுலின் வந்து சரியான அளவில் சுரக்காது. ஸோ இந்த அதிகப்படியான உற்பத்தி, உடல் உற்பத்தி அந்த விஷயங்கள்னால தேக்கம், உடலில் சக்தி குவிதல், இதனால் பொதுவாகவே உடலில் குடல் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரும். இந்த 4, 10 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சம சப்தம பாவங்கள். அதனால் உற்பத்தி இன்னும் அதிகமாக ஆகுது, வலிமையாகுது இல்லையா? அதிகப்படியான உற்பத்தி அதிகமாகுது. அப்போது இந்த பிரச்சனைகள் வந்து குறையணுன்னா அதுக்கு எதிரான சம சப்தம பாவங்களை வந்து அந்த பிளானட் தொடர்பு கொள்ளணும். அதாவது 4ஆம் பாவ முனைக்கும் 10ஆம் பாவ முனைக்கும் வந்த அந்த பிளானட் தன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3, 9 அப்படிங்கிற சம சப்தம பாவங்களை தொடர்பு கொள்ள வேண்டும். சப்தமம்னா 7. ஒரு பாவத்திலேருந்து எண்ணி வர 7வது பாவமும் அந்த பாவமும் சேர்ந்தனா சம சப்தமம்னு சொல்லுவோம். அந்த பாவத்தை தொடர்பு கொண்டுச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்காது. அதிகப்படியான உற்பத்தி, இந்த நான் இதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லையா, அது எதுவுமே இருக்காது. அப்படி இல்லைன்னா ஒற்றைப்படை பாவங்களான 3, 5, 7, 11 இந்த பாவங்களை தொடர்பு கொண்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து பிரச்சனைகளை அதிகமாக நமக்கு கொடுக்காது. அதே நேரத்தில் இதனால் நமக்கு மேற் சொன்ன ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ, ஒரு உற்பத்தி தொழில் சார்ந்த தொழில்களோ இந்த மாதிரி விஷயங்களும் நம்மளால் பண்ண முடியாது. நம்ம அதையும் நம்ம கருத்தில் கொள்ளணும். ஸோ இந்த 3, 9, 3, 5, 7, 11 வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, பெரிய கனரக வாகனங்களை உற்பத்தி, பெரிய பெரிய தொழிற்சாலைகள், அதை நிர்வகிக்கக்கூடிய இதெல்லாம் பண்ண முடியாது. Smart work, communication work, software work அந்த மாதிரி தான் பண்ண முடியும். சொந்த ஊர்லேயே நிலையாக இருக்க முடியாது. முன்னாடி வந்து சொந்த ஊரில் நிலையாக இருந்து பெரிய பெரிய நிறுவனங்கள் சொந்த ஊரில் பிளாட்டு, வீடு நிறைய வாங்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி இருக்கும்போது வெளிநாட்டில் சொந்த ஊர் இல்லாமல் ட்ராவல் பண்ணி வேறு ஊரில் போய் தொழில் பண்ணுற மாதிரியோ ஒர்க் பண்ணுற மாதிரியோ தான் இருக்கும். ஸோ அதுவும் நம்ம இதை கருத்தில் கொள்ளணும். இது வந்து எதிராக இருக்குது அப்படின்னா மற்ற எல்லா விஷயங்களுக்கும் எதிராக இருக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதே நேரத்தில் இது இரட்டைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டுச்சுன்னா இந்த 4, 10ங்கிற பாவம் பலமடையுதுன்னு அர்த்தம். அப்போது நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், எல்லா தொழில்களும் சிறப்பாக இருக்கும், நிறைய வருமானங்கள் இருக்கும், உடலும் உற்பத்தி அதிகமாகும், கொலஸ்ட்ரால் மாதிரி விஷயங்களும் இருக்கும். நம்ம மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். 4ன்னா நிலையான அர்த்தம், எப்போதும் இருக்கக்கூடிய நோய்கள் இருந்துட்டு நம்ம மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டுட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள், சிக்கல்களை கொண்டு போய் விடாது. ஒரு செயலிழப்பு பாதிப்புங்கிறது இருக்காது. அதே நேரத்தில் இந்த பாவங்கள், அதாவது தொடர்பு கொண்ட பாவங்கள் ஜாதகருக்கு பிரச்சனையை தரக்கூடிய 8வது 12வது பாவங்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே ப்ராப்ளம். அதாவது ஒரு தொழிலை செய்யாமல் இருந்தால் நிம்மதி, ஆனால் செஞ்சு கொடுப்பினைப்படி மாட்டிக்குவாங்க. ஒரு இடத்த வாங்கி அதில் போய் மாட்டிக்குவாங்க. அது விற்க முடியாது, அதில் பிரயோஜனம் இருக்காது. யாராவது ரெட்டை டாக்குமெண்ட் வச்சுருப்பானுங்க 4ஆம் பாவத்தில், தொழில் செய்வாங்க, நஷ்டமாகும். யார்கிட்டயாவது போய் கடனை மாட்டிக்கிட்டு தெரியாமே கடனாளி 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 ஆகி 10 லட்ச ரூபாய்க்கு ஆரம்பித்து அது வந்து 1 கோடி ரூபாயில் போய் கடனாளியாக போய் நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தொழில் வந்து செய்து மாட்டிக்குவாங்க, செய்யாமல் இருக்க மாட்டாங்க. சொந்தக்காரங்கிட்ட எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை வரும். ஸோ உற்பத்தி எப்போதும் இயங்கிக்கொண்டிருக்கக்கூடிய உறுப்புகள்லையும் அவங்களுக்கு எப்போதுமே பிரச்சனை இருக்கும். அது தொடர்பான அறுவை சிகிச்சைகள் இருக்கும், உறுப்பு மாற்றங்கள் இருக்கும். இது வந்து ஒரு வலி வேதனைகளை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் அவங்களுக்கு வரும். ஸோ தொழிலும் வருமானம் பாதிக்கப்படும், கடனாளி ஆகிறது, நஷ்டம் அடைகிறது, தொழில் தொடர்பான கஷ்டங்களை இருக்கிறது, உடல் உற்பத்தியிலும் பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களால் அவங்க பாதிக்கப்படுவாங்க. ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் ரொம்ப, ஏன்னா 4, 10ங்கிறது அளவில் பெரியது, பெரிய உற்பத்தி, பெரிய நிறுவனங்கள்னால் அதுக்கு அடையக்கூடிய நஷ்டங்களும் பெரியதாக இருக்கும், அளவில் பெரியதாக இருக்கும். சாதாரணமாக நான் ஆரம்பித்தேன் இந்த கம்பெனின்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக பெருசாகி அப்படியே பெரிய நஷ்டத்தில் போய் அவங்களுக்கே தெரியாமல் போய் முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இதுதான் கூட்டு விளைவுகளில் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் எழுதுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள். நான் 3 மாதம் கோர்ஸு சிஸ்டமேட்டிக்காக எடுக்கிறேன். அதனால் உங்களுக்கு கிளாஸு 3 மாதம் கோர்ஸ் படிக்கணுன்னா என்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.